வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. ஒரு ஊர்ல ஆரண சுவாமி அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவனுடைய மனைவி வினிதா. ரெண்டு பேரும் ரொம்ப அன்பானவர்கள். அன்புனாக்கா ஒரு அளவுக்கு மிஞ்சிய ஒரு அன்பு. மனைவி மேல் ஓரளவுக்கு காதல்னு இருக்கலாம், இது ஒரே அளவுக்கு மிஞ்சி அவ மேல பிரேமை. அப்படி இருந்த போது ஒரு நாளைக்கு அவங்க வீட்டு உப்பரிகையில மாடியில அவங்க ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்துட்டு படுத்துட்டு இருந்தாங்க. அப்ப மேல ஒரு கந்தர்வன் போன போது, யார் அவள் இந்த ஸ்லீப்பிங் பியூட்டி, தூங்கும் போதே இவ இவ்வளவு அழகா இருந்தா அவ எழுந்து நின்னா எவ்வளவு அழகா இருப்பான்னு சொல்லிட்டு அவளை தூக்கின்னு போயிட்டான். கந்தர்வ லோகத்துக்கு அவளை தூக்கி கொண்டு போய்விட்டான். இவன் காலையில எழுந்து பாக்குறான், மனைவி எங்க இருக்கான்னு அங்க தேடுறான், குளத்துல போய் தேடுறான், குளிக்க போயிருக்காளா, வீட்டுக்குள்ள வந்து தேடுறான், அவ ஆளையே காணோம். அவன் சரி யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அந்த வேதனை இருக்கும், நினைச்சு நினைச்சு குமுறுவோம், அழுவோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நாளடைவுல அந்த சரி இதுதான் விதி, அவங்க போக வேண்டிய நேரம் போயிட்டாங்க, இனிமே நம்ம ஆக வேண்டியதை பார்ப்போம் அப்படின்னு தானே இருப்பாங்க. இவன் நாளுக்கு நாள் ரொம்ப துக்கப்பட ஆரம்பிச்சிட்டான். அதாவது அவனை தேற்றுவார் இல்லை, ஆற்றுவார் இல்லை. எனக்கு எல்லாமே என்னோட மனைவி தான், எனக்கு அப்பா அம்மா கிடையாது, எனக்கு எல்லாமே அவதான், அவள் இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க இருந்தாலும் அவளை போய் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வருவேன், இல்லாட்டா நான் இந்த ஊருக்கு திருப்பி வர மாட்டேன்ன பொழுது ஊர் மக்கள்லாம் சொன்னாங்களா, ஆரண சுவாமி அவள் எங்கேயோ போயிட்டான்னா விட்டுடேன், இவ்வளவு நாள் ஆச்சு, இனிமே ஏன் வரப்போறா, நீ அவளை மறந்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோணும், நான் இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன், இந்த ஊர்ல எனக்கு அவளுடைய நினைவு என்னை பைத்தியமாக்குகிறது அப்படின்னு சொல்லி நான் ஊரு ஊரா திரிய போறேன், காடு மலை வனம் வனாந்தரம் எங்கேயானு தேடி அவ எந்த மூலையில இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சு அவளோடு இந்த ஊருக்கு திரும்புவேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். சொல்லும் போது வீராப்பா கிளம்பிட்டான். போறான் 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 போறான். ஒரு ஒரு ஊர்ல சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது, எங்கேயோ ஓடுற நதி தண்ணீரை குடிச்சிட்டு அங்கேயே படுத்துக்கிறான். பித்து பிடிச்சவன் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கான். இருந்தாலும் அவன் படித்தவன் அப்படிங்கிறது அவனுடைய முகத்துல தெரிஞ்சாலும் அது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது வேலைக்கு ஆகல. கடைசியில ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷம் கழிச்சு எங்கேயானு சாப்பாடு கிடைக்காதான்னு பாக்குற பொழுது ஒரு அக்ரஹாரத்துல ஒருத்தர் வீட்டுல அன்னதானம் நடக்குது. இவன் பார்த்தான், இவங்கெல்லாம் பண்டிதர்கள், இந்த ஊர் மக்கள், இவங்களுக்கெல்லாம் போட்டுட்டு தான் நமக்கு போடுவாங்க, நம்ம பிச்சைக்காரன் மாதிரி இருக்கோம், இப்படி பசி பசின்னு பறக்கிறோம் பாரு, எல்லாம் அந்த பெண்டாட்டிய நினைச்சதுதானேன்னு அவளை நினைச்சு திருப்பி அழ ஆரம்பிச்சு பண்ணான ஒரு ஓரமா அந்த அந்த வீட்டு வாசல்ல இருந்த மரத்தடியில உட்காந்துட்டான்.
அந்த அம்மா எல்லாருக்கும் பரமாறினவங்க அவனை பார்த்துட்டு ஐயோ பாவம் இவன் இங்க இங்க வந்து சாப்பிடலையேன்னுட்டு ஒரு பாத்திரத்துல நல்ல உணவு பண்டங்கள் எது நல்லா இருக்கோ எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துல போட்டு, அப்பா நீங்க எல்லாரோடையும் உட்காந்து சாப்பிடல, இந்தாங்க நீங்க போய் உங்களுக்கு எப் எத்தனை வேணுமோ இன்னும் கொஞ்சம் வேணும்னா கேளுங்கன்ன உடனே அவன் என்ன பண்ணானா, நல்லதுமான்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போய் என்ன பண்ணா, ஒரு மரத்துக்கு அடியில தன்னுடைய மேல் துண்டையும் விரிச்சிட்டு அதுல இந்த பாத்திரத்தை வச்சவன் மூடலை, இந்த பாத்திரத்தை அப்படியே வச்சுட்டு அந்த நதியில இறங்கி குளிச்சு, அப்பாடா என் ரொம்ப நாள் கழிச்சு நல்லா சாப்பாடு சாப்பிட போறோம்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு இருக்கும்போது என்ன நடந்தது? இந்த மரத்து மேல கழுகு ஒன்று வந்து உட்கார்ந்தது. அந்த கழுகோட காலில் ஒரு நாகப்பாம்பு இருந்தது. அந்த கிளையில உக்காந்து இது நாகப்பாம்பை கொத்த ஆரம்பிச்ச உடனே அது அந்த நாகப்பாம்பினுடைய விஷம் இந்த பாத்திரத்தில் விழுந்துடுச்சு. அது வந்து பாம்பை கொத்துது கழுகு, விஷம் பாத்திரத்துல விழுந்துடுச்சு. அது அவனுக்கு தெரியாது. அவன் பாவம் குளிச்சுட்டு வந்து பசியில இந்த சாப்பாட்டை சாப்பிட்டுடுறான். சாப்பிட்ட உடனே கண்ணு மயக்குது, இருட்டிட்டு வருது. அதோட அந்த பாத்திரத்தை தூக்கிட்டு ஓடி அந்த அம்மா வீட்டு வாசல்ல போய், யாரான மருத்துவரை கூப்பிடுங்க, நீங்க கொடுத்த பாத்திரத்துல ஏதோ விஷம் இருந்திருக்கு, எனக்கு தலை சுத்துது, தலை எரியுது, நீங்க சாப்பாடு போட்ட இடத்துல எனக்கு சாவ அடிக்கிறீங்கன்னு கத்துறான். அந்த அம்மா என்ன பண்றதுன்னே தெரியல. அவங்களுக்கு போய் மருத்துவரை கூப்பிடுறதுக்குள்ள அவன் இறந்துடுறான். அப்ப அந்த வீட்டு ஐயா என்ன பண்றாரு, நீ அவனுக்கு கவனிக்காம சாப்பாடு கொடுத்துருக்க, கண்ட பாத்திரத்துல கொடுத்துருக்க, உன்னால பிரம்மஹத்தி தோஷம். அவன் போகும்போது வர சொல்லிட்டு போனான் என்ன, நான் இறந்தால் என்னை கொன்ற பாவம் பிரம்மஹத்தி தோஷம் உம்மை பிடிக்கும்னு சொல்லிட்டான் அந்த அம்மாவை. அவர் உடனே பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கிற நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, நீ போன அவளை விரட்டி விட்டுடுறார். அவ என்ன பண்றதுன்னு தெரியாத குய்யோ முறையோன்னு கத்திட்டு அவ ஊரை விட்டு ஓடுறா. இப்படியெல்லாம் நடந்தது. கடைசியில இவன் உயிர் விட்டுட்டான். என்ன விக்ரமா கதை கேக்குறியா? ஆ கதை கேக்குறேன் சொல்லு. இப்போ நீ சொல்லு, அந்த பிரம்மஹத்தி தோஷம் அந்த வீட்டு ஐயாவை பிடிக்குமா? ஏன்னா அவன் அன்னதானம் வச்சதுனாலதானே இவன் இறந்தான். இல்ல அந்த அம்மா சமையல் செஞ்சு போட்டாளே அவ பாத்திரத்தை கவனிக்கலையா, அவளுக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்குமா? இல்ல இந்த பாம்பை கொத்தி தின்ன கழுகுக்கு பிடிக்குமா? யாருக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் போய் பீடிக்கும் நீ சொல்லு அப்படின்னு போது விக்ரமன் யோஜனை பண்ணானாம். இரு வர, கழுகுக்கு எப்படி தெரியும் இப்படி அந்த பாம்பு விஷத்தை கீழே பாத்திரத்துல கொட்டும்னு தெரியுமா? அதனால அதை பிடிக்காது.
அப்ப அந்த அம்மாக்கும் தெரியாது, அந்த அம்மா தர்மவதி, கணவன் சொன்னாருங்கிறதுக்காக அன்னதானம் பண்ணணுங்கிறதுக்காக அத்தனை சமையலும் பண்ணி அவ்வளோ பேருக்கும் கொடுத்து எங்கேயோ உக்காந்துருந்த அவனையும் கூப்பிட்டு கொடுத்தால்ல. அவ அந்த பாத்திரத்துல விஷம் இருக்கும்ல அவளுக்கு தெரியாதுல்ல, அதனால பிரம்மஹத்தி அவளையும் பிடிக்காது. ஆனால் அவளை விரட்டின கணவனுக்கு பிடிக்குமானாக்கா அதுவும் பிடிக்காது. காரணம் அவருக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் ச அன்னதானம்னு தான் சொன்னாரே தவிர தானம் பண்ணினது அந்த அம்மா, இறந்தது இவன். காரணம் கழுகு, கழுகுனால் இருந்த பாம்பு. ஆகையினால அப்ப நீ என்னதான் சொல்ற, என்னையே என்னையே நீ குழப்பறியே அப்படின்னு வேதாளம் கேட்டபோது, அட வேதாளம், இந்த பிரம்மஹத்தி யாரை பிடிக்கும் தெரியுமா? இந்த பிரம்மஹத்தி தோஷம் யாரை பிடிக்கும்னு யாரு கேள்வி கேட்கறாங்களோ அவங்களதான் பிடிக்கணும்னு வேதாளம் வேகமா ஓடி போய் மரத்துல சேர்ந்துக்குச்சான். காரணம், உண்மையிலே இந்த இந்த மாதிரி ஒரு புதிர்ல நம்மள கேள்வி கேட்டா என்ன சொல்லுவோம், இது வந்து அந்த அம்மாவை சேர்ந்ததா அவனை சேர்ந்ததா யாரை சேர்ந்ததுன்னு சொல்ல முடியாது. யார் இதை பத்தி பேசுறாங்களோ அவங்களதான் சேர்ந்ததுன்னு சொன்னா அது மேல பேச மாட்டோம்ல. அதுக்காக தான் இந்த விக்ரம் வேதாளம் கதை இன்னும் தொடரும். ஒரு அரசன் வாழ்ந்துட்டு இருந்தான். ரொம்ப நல்லவன். அவனுக்கு ரூபவத்தின்னு ஒரு மனைவி, லீலாவத்தின்னு ஒரு மகள். ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்ந்துட்டு இருந்த பொழுது அவன் ரொம்ப தர்மிஷ்டன், நல்லவன். ஆனா பக்கத்துல இருக்கிற சிற்றரசர்களுக்கெல்லாம் இவன் மேல ஒரு பொறாமை. எல்லாரும் இங்க வராங்க, நிறைய இவன் எல்லாருக்கும் கொடுக்கறான், எல்லாரும் சந்தோஷமா அவனை பத்தி பாட்டு பாடுறாங்க, புகழறாங்க, நம்மளெல்லாம் யாருமே வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னுட்டு ஒரு நாளைக்கு இந்த சிற்றரசர்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டு நம்ம இவனை போய் நல்லா கைது பண்ணி அந்த இடத்தையும் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லி எல்லாரும் சூழ்ந்து வரும் பொழுது இவன் என்ன பண்றான், விஷயம் ஒற்றன் மூலமா தெரிஞ்ச உடனேவே ஏதோ கொஞ்சம் நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு ஒரு மூட்டை கட்டி கொண்டு மூணு பேரும் ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள போய் ஆஹ் சாப்பிட்றதுக்கு ஏதானு வேணுமே, ஒண்ணுமில்ல, கையில வைர நகை தங்க நகையெல்லாம் இருக்கு, என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அழ ஆரம்பிச்சிடுறா. அப்பா எனக்கு பசிக்குது, அம்மா எனக்கு பசிக்குதுன்னு. அப்ப நீங்க ரெண்டு பேரும் இங்க உட்காந்துருங்க, நான் இந்த இந்த மூட்டையை இங்க பதுக்கி வைக்கிறேன், நான் போய் ஏதானு கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன்ட்டு இவன் போனான். அந்த நேரத்துல ஒரு கள்ளர் கூட்டம் இவன் ஏதோ ஒன்ன பதுக்கி வைக்கிறத பார்த்துட்டு அந்த ராஜாவை ஒரு அம்பால அடிச்சிடுறாங்க. அவன் இறந்துடுறான். அவங்களே வந்து இந்த நகையும் எடுத்துன்னு போயிடுறாங்க. இவன் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த நகையை எடுத்துன்னு போனது தெரியாம வந்து தேடி பார்த்தா அங்க அரசன் பிணமா கிடக்கான். அம்மாவும் பொண்ணும் அழு அழு அழுன்னு அழுது அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாக்குறாங்க, நம்ம இப்படியே அழுதுட்டு இருந்தோம்னா நம்மளுடைய கதி என்ன, இப்ப எப்படி இந்த நகை மூட்டை காணாமல் போச்சோ அது மாதிரி நம்மளை யாரான்னு தூக்கின்னு போயிட்டா என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தேற்றி கொண்டு என்ன பண்ணாங்களாம், ஒரு நதியில போய் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு, சரி வா நம்ம ரெண்டு பேரும் கரை ஏறி போய் என்ன இலை தழை கிடைக்குதோ சாப்பிடுவோம், அப்படியா நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் குளிச்சாங்க. அப்படியே அந்த ஈரக்காலோட நடந்து வந்து அங்க எங்கேயோ ஒரு ஓரத்துல போய் உட்காந்து ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு ஏதோ இலை தழை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். இந்த காலடி காய்வதற்குள்ளாக அங்க அரசன் எங்கேயோ இறந்து கிடக்கான், இவங்களுக்கு பசி. அங்க வேற்று நாட்டு அரசன் ஒருவனும் அவனுடைய மகனும், அவனுக்கு மனைவி இல்லை, மகனை அழைச்சிட்டு அவன் வேட்டைக்கு வரான். வர நேரத்துல இரண்டு ஜோடி கால்கள் தெரிகிறது. ஒண்ணு பெரிய காலா இருக்கு, சின்ன காலா ஒரு ஜோடி. அப்ப இவன் விளையாட்டா சொல்றான், அப்பா ஒருவேளை ரெண்டு அப்சரஸ் பெண்களா இருக்குமோ, அந்த ஈர தடம் இந்த மண்ணுல அப்படியே பதிஞ்சிருக்கே, இந்த பெரிய கால் இருக்கிறது அம்மாவா இருக்கணும், இல்ல இங்க இருக்கிறவ தங்கையா இருக்கணும் அப்படின்னு இவங்களுக்குள்ள பேசின பொழுது, டேய் ஒரு காரியம் பண்ணுவோமா, இந்த சின்ன கால் இருக்கிறவ இளையவளா இருப்பா, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, இங்கதான் இருக்கணும், ஈர காலடி தானே, அப்ப அந்த பெரிய கால் இருக்கே அந்த காலடி யாரோடதுன்னு போய் பார்த்து அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்ன சொல்ற அப்படின்னு உடனே இவங்க விளையாட்டா அப்படி பேசிட்டு இருக்கிறவங்க உண்மையிலேயே அங்க போய் பார்த்தா அம்மாவும் பொண்ணும் அங்க அப்படியே நடுங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப நீங்க யாருன்னு கேட்டபோது நாங்க இந்த தேசத்திலேருந்து வரோம், இவ என்னுடைய மகள் அப்படியெல்லாம் சொன்ன உடனே, அம்மா இந்த இனிமே நீங்கெல்லாம் திருப்பி அந்த நாட்டுக்கெல்லாம் போக முடியாது, நாங்கள் உங்களுக்கு ரட்சிக்கிறோம், நீ எங்களுடைய அரண்மனைக்கு எங்களோட வா, நம்பிண்டு வா, நாங்க ஒன்றும் கெடுதல் பண்ண மாட்டோம் அப்படின்ன பொழுது இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு பசிக்குது சாப்பிடணுமே இந்த ராஜாவோட வந்துட்டாங்க. அரண்மனைக்கு வந்த பிறகு ரெண்டு பேரோட காலையும் கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னா, காட்டினா பெரிய கால் இருக்கிறது மகளுக்கு, சின்ன கால் இருக்கிறது தாய்க்கு. அப்ப அந்த அப்பா சொல்றார் மகன் கிட்ட, ஏண்டா நான் தானே அந்த பெரிய கால் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், இப்ப எல்லாமே கதை மாறி இருக்கேன். இல்ல சொன்னா சொன்னதுதான், நான் இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க. இதுதான் நடந்தது. இவங்களுக்கும் குழந்தை பிறந்தது, அவங்களுக்கும் குழந்தை பிறந்தது. அப்போ எல்லாரும் அந்த அரண்மனையில சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா என்ன உறவு முறை, மகளே மாமியாரா, இதுதான் இந்த உறவு முறை தெரியாத கதையாக சொல்லுகிறேன். இதுக்கு நீ எப்படி பதில் சொல்ற பார்க்கலாம் அப்படின்ன பொழுது எனக்கு இந்த நேரத்துல விக்ரம் வேதாள விட்டுட்டு கே பாலச்சந்தர் சாருடைய திரைப்படம்லாம் நினைவுக்கு வருது. உறவு முறை தெரியாத அவர் ஒரு சிக்கலா ஒரு படம் எடுத்திருப்பாரு. அது போல இல்லை, இது ஒரே கன்ஃபியூசிங். இவ அந்த பெரிய காலை பார்த்துட்டு இவ தான் வந்து அம்மாவா இருப்பா, சின்ன காலடியை பார்த்துட்டு இவ தான் பொண்ணா இருப்பான்னு இவங்களா நினைச்சுண்டு கடைசியில பார்த்தா அப்பா சொன்னது சொன்னபடிதான் நம்ம இருக்கணும், இந்த சின்ன கால் அம்மாவோடது பெரிய கால் பொண்ணோடது. நான் நீ அவளை பண்ணிக்கோ, நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்களும் அங்க வாழ்ந்து குழந்தைகளோட வாழ்ந்தால் யாருடைய குழந்தை என்ன உறவு சொல்லி அழைப்பார்கள் அப்படின்னு கேட்ட உடனே விக்ரம் சொன்னானா, உன்னோட அந்த கதை பேசுறதுக்காகவே நான் உன்னை போக விட்டுடுவேன், ஏன்னா ஒரு ஒரு தரமும் நீ அற்புதமா கதை சொல்ற, ஆனா இந்த மாதிரி இன்னைக்கு என்ன மாட்டி விட்டுட்டியே, என்ன உறவு? மகள் மாமியாரா? அப்ப மருமகளா இருக்கிறவ இவளுக்கு அம்மாவா? அந்த ராஜாவுக்கு மாமியாராவ? என்னய்யா ஒண்ணுமே புரியலையே அப்படின்ன பொழுது, இன்னைக்கு நான் வந்து உன் தலை சுக்குநூறா வெடிக்காது, நானும் அங்க போக போறது இல்ல, என்னோட கதையை சொல்றேன் நீ கேளு அப்படின்னு தான் அவன் சொன்னானா. இந்த நேரத்துல நீ எது சொன்னாலும் என் தலையில ஏறாது, ஏன்னு கேட்டா நான் எத்தனையோ கதைகள் உங்ககிட்ட கேட்டிருக்கேன், உறவு முறை தெரியாத ஒரு கதையை சொல்லி என்னை குழப்பி விட்டுட்ட வேதாளம்ன பொழுது, இல்ல இல்ல என்னோட வரலாறு கேளு, நீ அதை விட இன்னும் குழம்பி போவேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே திருப்பி வேதாளம் முருங்கை மரத்துக்கு போச்சான். என்னங்க பாக்குறீங்க? இந்த இந்த விக்ரம் வேதாளம் கதையை நீங்க பிரிச்சு படிக்க ஆரம்பிச்சீங்க, கடைசியில நம்ம நிலைமையும் அந்த மாதிரிதான், என்ன சொல்றதுன்னு தெரியாம குழம்பிடுவோம். இப்ப நான் அந்த நிலைமையில தான் இருக்கேன், அதுக்காக விட போறது இல்ல, இன்னும் கதைகள் தொடரும்.